தியாகத்தின் மறு உருவம் தஹஜ்ஜத் தொழுகை. சகோதரர்களே, ஊரும் உலகமும் அடங்கியிருக்கின்ற நேரத்தில் இருக்கின்ற நேரத்தில் ஒரு உருவம் எழுந்து அல்லாஹ்வை தொழுது அழுகிறது. இந்த பெரின்ப காட்சி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்து அந்த சம்பந்தப்பட்ட அடியானுக்கு தரக்கூடிய மூன்று வரங்கள், மூன்று பரக்கத்துகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹுவ குர்பத்துல் லகும் இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே நெருக்கத்தை அந்த தஹஜ்ஜத் பெற்று தருகிறது. வ மக்ஃபரத்துல் லிஸ்ஸய்யிஆத், பாவங்களிலிருந்து மன்னிப்பை இது பெற்று தருகிறது. வ மன்ஹாத்துன் அலல் இஸ்ம், பாவங்களை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும் தடையாகவும் அது இருக்கிறது. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியம். புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உயர்ந்தது தஹஜ்ஜத்தால் தான். கொண்டாடப்படக்கூடிய ஹசரத் மொஹீதின் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்கள் உயர்ந்தது தஹஜ்ஜத்தால் தான். எத்தனை விமர்சனங்களை வைக்கிறான் ஹசரத் மொஹீதின் அப்துல் காதிர் ஜிலானி மேலே, எவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது, எத்தனை பேர் அவர்களை எள்ளி நகையாடுறான். ஆனாலும் சூரியனை பார்த்து நாய் குலைப்பது போல, விரக்தி அடைந்து செல்வது போல அவர்களை விமர்சனம் செய்பவன் கடைசியில விரக்தி அடைந்து ஏமாந்ததுதான் மிச்சம். அவங்களுடைய புகழுக்கு எந்த விதமான கலங்கமோ எந்த விதமான மாசு மறுவோ ஏற்படவே கிடையாது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்க தன்னுடைய வாழ்க்கையில பெரும் முக்கியமாக கருதிய தஹஜ்ஜத்துடைய தொழுகை. தஹஜ்ஜத்தை நாமளும் கடைபிடித்தோம்னு சொன்னா இந்த உலகத்துல கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, தஹஜ்ஜத்துடைய பழக்கம் யாருக்கு இருக்கிறதோ அவர் ஒரு வலியாக அல்லாஹ்வின் நேசனாக தவிர இந்த உலகத்தில் இருந்து அவன் பிரிய மாட்டான்னு சொல்லி சொன்னாங்க. சாதாரணமான பாக்கியம் இல்லை. பல லட்சிய துவாக்கள், நீண்ட கால ஆசைகளை எல்லாம் வந்து தஹஜ்ஜத்தின் மூலமா நம்ம நிறைவேற்றிடலாம். நீண்ட காலமாக தொடர்படியாக ஒருவன் தஹஜ்ஜத்துல அழுது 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 பிரார்த்தனை செய்கிறான். அவன் மௌத்துக்கு முன்னாடி அவனுடைய துவா கபூலியத் பெறாம அதை பார்க்காம இறந்து போக மாட்டான். அல்ஹம்துலில்லாஹ், அவன் மௌத் அடைவதற்கு முன்பு, அவன் சாவதற்கு முன்பு அவனுடைய துவா கபூலியத் பெறாமல் அவன் இறந்து போகவே மாட்டான். சகோதரர்களே, அவ்வளவு பெரிய பாத்தியதை உள்ளதுதான் அந்த தஹஜ்ஜத்து. தஹஜ்ஜத்தை விடவே கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்துல பெரிய வரமாக தந்தது தான் தஹஜ்ஜத்து. தஹஜ்ஜத்துடைய பாக்கியம் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அவங்க தொடர்படியாக அதை செய்து கொண்டே இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் செய்துட்டு அதுக்கப்புறம் கதவை மூடுறது அல்ல. தொடர்படியாக செய்து கொண்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவன் முகம் பிரகாசம் அடைகிறது, அதற்கு பிறகு உள்ளம் பிரகாசம் அடைகிறது, அதற்கு பிறகு வாழ்க்கை பிரகாசம் அடைகிறது, ஒட்டுமொத்தமும் பிரகாசம் அடைகிறது. தஹஜ்ஜத்தில் மட்டும் அவ்வளவு பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்கிறது. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க, ரகசியமாக செய்யக்கூடிய தர்மம் பகிரங்கமாக செய்யக்கூடிய தர்மத்தை விட சிறப்பாக இருப்பது போல பகலில் தொழக்கூடிய நஃபில் தொழுகையை விட இரவில் தொழக்கூடிய தஹஜ்ஜத்துக்கு பெரிய அளவுக்கு சிறப்பு இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தஹஜ்ஜத்தை நாம விடலாமா?
விடவே கூடாது. என்ன டயர்ட்னஸ் இருந்தாலும் எழுந்துச்சு திமிர்ந்து என்ன செய்யணும்? தொழுகணும். சகோதரர்களே, நமக்கு தேவைகள் நிறைவேறணும்னு சொல்லி பெரிய அளவுக்கு அவா இருக்குதா இல்லையா? அப்படிப்பட்டவங்க தஹஜ்ஜத்துடைய கஷ்டத்தை பார்க்காம குளிர், இன்னும் இன்னும் சொல்ல போனா குளிருடைய காலகட்டத்தில் நீ தொழுதின்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒண்ணுக்கு பத்தா கூட நன்மையை தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் உங்களையும் என்னையும் கபூல் செய்து தஹஜ்ஜத்துடைய பாக்கியத்தை காலம் முழுக்கும் தந்தருள்வானாக. இந்த காணொலியை காணக்கூடிய மேன்மக்கள் உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லா. அல்லாஹ் நிறைவான கூலியை தர வேண்டும். சொல்லப்படக்கூடிய விஷயங்களை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தர வேண்டும். இந்த சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை உத்வேகப்படுத்துங்கள். தெரியாதவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.